அந்த விக்னேஸ்வர பூஜையில வந்து நம்ம முதல் முதல்ல என்ன பண்ணுவோம் அப்படின்னா பிள்ளையார் குட்டு குட்டுவோம். பிள்ளையார் குட்டு எத்தனை தடவை குட்டணும் சுவாமி? ஏழு தடவையா, எட்டு தடவையா, பத்து தடவையா அப்படின்னா கிடையவே கிடையாது. அஞ்சே தடவை தான். அஞ்சு தடவை நம்ம பிள்ளையார் குட்டு குட்டணும் அப்படிங்கிறதுக்குமே வந்து விதி உண்டு. எப்படி அப்படின்னா முஷ்டி முத்திரை அப்படின்னு ஒரு முஷ் அந்த முத்திரையை வச்சு தான் குட்டிக்கணும். என்ன சுவாமி புதுசாக ஏதோ முத்திரையெல்லாம் சொல்றீங்கன்னா, நம்மளுடைய இந்த மோதிர விரலும் நம்மளுடைய இந்த நடு விரலுமே சேர்ந்து தூக்கிக்கணும். இதுதான் முஷ்டி முத்திரைன்னு பேரு. இந்த முஷ்டி முத்திரையினால இந்த இடத்துல அஞ்சு தடவை குட்டிக்கணும். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத சர்வ விக்னோபசாந்தஹே. அப்படி நம்மளுடைய இந்த முஷ்டி முத்திரையை வச்சு அஞ்சு தடவை நம்ம பிள்ளையார் குட்டு குட்டிக்கிறோம். அப்படி இந்த பிள்ளையார் குட்டு கொட்டும் போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுடைய சரீரத்துல பார்த்தேன்னா மூலாதாரத்துல, அதாவது இந்த இடத்துல மூலாதாரத்துல வந்து மகா kanapathi இருக்கிறதா ஐதீகம். அப்படி மகா kanapathi என்ன ஆகுது அப்படின்னா இந்த ரெண்டு இடத்துலயே வந்து அமிர்த கலசங்கள் இருக்கிறதா நம்ம சொல்றோம். அப்படி நம்மளுடைய அமிர்த கலசங்கள் இந்த நம்ம குட்டணம் குட்டும் போது இந்த இடத்துல இருந்து அமிர்த கலசங்களானது அந்த அமிர்த கலசத்துல இருந்து அமிர்தம் வந்து எங்க விழுறது? மூலாதாரத்துக்கு போய் சேருதான். அந்த இடத்துல தான் மகா kanapathi இருக்கார். அப்போ அந்த அமிர்தம் வந்து உள்ள போய் சேருதான். இதுக்கு சயின்டிஃபிக்கலாகவும் நிறைய விதமான அர்த்தபூர்வமான நமக்கு ப்ரூவன் ஃபேக்ட்ஸும் இதுக்கு நமக்கு இருக்கு.